ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரெண்டு நாளாக கொஞ்சம் லைட்டாக போரிங்காக போயிட்டு இருந்தது. ஆனால் மறுபடியும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூடு பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. பாட்டிக்கும் பாக்யாக்கும் நல்ல ஒரு வாக்குவாதம் தான் நடக்குது. பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வராங்க. கோபியை பார்க்க நீ ஏன் வரவே இல்லைன்னு கேட்குறாங்க. நான் எதுக்கு வந்து பார்க்கணும், அதுதான் உங்கள் ஒய்ஃப் வந்தாலே நீங்கள் பார்க்க விட மாட்டேன்றீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரை வந்து பார்க்க விடணும் விடக்கூடாதுன்றதில் நீ வந்து எனக்கு வந்து சொல்லாத ஆ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்ல, அதை எப்படி அத்தை நீங்க முடிவு பண்ண முடியும் அப்படின்னு பாக்யா கேட்க, அவன் என் பையன், நான் தான் அது எல்லாத்தையும் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து விருன்னு எந்திரிச்சு வந்து போயிடுறாங்க. உடனே இனியா பார்த்தீங்கன்னா, இருந்தாலும் நீ பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனியா பாப்பா, உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லையா? நீங்கள்லாம் பண்ணுறதை பார்த்தா எங்கே கோபி சாரை மறுபடியும் அக்கா கூட சேர்த்து வச்சிடுவீங்கன்னு சொல்லிட்டு அக்காவே பயப்படுது அப்படின்றாங்க செல்வி. உடனே பாக்யா வந்து அப்படியே கடுப்பாயிடுறாங்க. என்னடா செல்வி அக்கா எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க ஜெனி. உடனே வந்து இனியா வந்து பதிலே பேசாமல் எழுந்து போயிடுறாங்க. இப்போ எதுக்கு நீ அவளை வந்து கடுப்பாக்குற மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க. பின்ன என்னக்கா உனக்கு அந்த பயம் இருக்குதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எதுக்கு அவர் வந்து பார்த்துக்கணும், முதல்ல நான் எதுக்கு வந்து பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கேட்க, பின்ன நட்ட நடு ராத்திரியில அவரை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்லாம் சேர்த்து ஆப்ரேஷன்லாம் பண்றதுக்கு எல்லா உதவியும் வந்து பண்ணிருக்க, அப்ப இந்த பயமும் இருக்க தானே செய்யும். நாளைக்கே உன் மாமியார் வந்து நீ தான் பாத்துக்கணும்னு சொன்னா நீ என்னக்கா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து சொல்றாங்க, இதை பாரு, மறுபடியும் மறுபடியும் நீ அதையே வந்து சொல்லிட்டு இருக்காத. ஒருத்தருக்கு வந்து மனிதாபிமான அடிப்படையில் நான் செஞ்சது தான் இந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணது, அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது, அதுக்கப்புறம் அவருக்கு ஆப்ரேஷன் நடந்தது, அப்புறம் அவர் கண் முழிக்கிற வரைக்கும் நான் அங்கே இருந்தது போல ஒரு லைட்டான ஒரு பதட்டம் வந்து எனக்கு இருந்தது தான். அந்த பதட்டம் எதுக்காகன்னா, ஹாஸ்பிட்டலில் சீரியஸான கண்டிஷனில் ஒருத்தரை அட்மிட் பண்ணிருக்கோமே, அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு நான் ஒரு நல்ல எண்ணம் மட்டும்தான். ஆனால் மற்றபடி எனக்கு வந்து அவர் மேலே அந்த நிலைமையில கூட கொஞ்சம் கூட அன்புன்றதே எதுவும் வரவே இல்லை, வரவும் வராது. இதுக்கப்புறமும் நான் இது வரைக்கும் எப்படி இருந்தனோ அவருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லாமல் அதே மாதிரி தான் இதுக்கப்புறமும் நான் வந்து இருக்க போகிறேன். நீ மட்டும் எதையாவது பேசி வந்து எனக்கு வந்து கடுப்பை ஏற்றிட்டு இருக்காது அப்படின்றாங்க. ஒருவேளை உன் மாமியார் வந்து கோபி சார் அங்கே கூட்டிகிட்டு வந்து நீ தான் பார்த்துக்கணும்னு சொன்னால் என்னக்கா பண்ணுவ அப்படின்றாங்க செல்வி. பார்த்துக்கணும்னு சொன்னால் முடியாதுன்னு தான் நான் வந்து சொல்லுவேன், அப்படி முதல்ல அவங்க சொல்லவும் மாட்டாங்க அப்படின்றாங்க. சொன்னால் என்னக்கா பண்ணுவேன்றா, சொன்னால் நான் முடியாதுன்னு தாண்டி சொல்லுவேன், அது யாராக இருந்தாலும் சரி, இத்தனை நாள் நான் எப்படி இருந்தனோ அதே மாதிரி தான் நான் இருக்க போகிறேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாதுன்னு பாக்யா வந்து கடுப்பாயிட்டு கத்திட்டு போயிடுறாங்க. உடனே வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் செல்வி சொல்கிறாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம செல்வியோட கணிப்பு தான் நடக்கும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது அதுதான் நடக்குது. அடுத்த நாள் காலையில் பாக்யா வந்து அவங்க பாட்டிக்கு அவங்க வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு இனியாக்கெல்லாம் காஃபி கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் ஜென்னிட்ட வந்து கேட்குறாங்க, குழந்தைய வந்து குளிப்பாட்டணும்ல ஜெனி அப்படின்னதும் ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது உங்கள் அம்மா கவலை இருக்கா பாத்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எதுக்கு அத்தை கவலைப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பாக்யா வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
அப்போ வந்து கரெக்டாக செழியன் வந்து வராங்க. செழியன் வந்து வந்ததுமே பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீ என்னடா அதுக்குள்ளார வந்துட்ட, நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வர வரைக்கும் உன்னை அங்கே இருக்கதான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, நான் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்றாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது எழில் வந்து இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுத்தம், அவனையா வந்து நீ நம்பி விட்டுட்டு வந்திருக்க, எல்லாரும் இருந்தாவே அவள் வந்து இல்லாத ஆட்டம் ஆடுவா, இப்போ வந்து அவனை வேற விட்டுட்டு வந்திருக்க, அவன் மட்டும் யாரு, உங்கள் அம்மா மாதிரி தானே, உடனே அவள் வந்து உள்ளே போகிற பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அத்தை, இவனும் குளிச்சுட்டு ரெடி ஆகலாம் வேண்டாமா, என்ன நீங்கள் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, அப்படி அவங்க உள்ளே போய் பார்த்தா தான் என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் இப்போ நீங்கள் வந்து தடுத்தாலும் அவருக்கு வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போகும்போது அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு தானே போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற வேற எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கேட்க, கோபியை நான் இங்கே தான் கூட்டிகிட்டு வர போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்யாவுக்கு வந்து செம ஆத்திரம் வந்துடுது. முடியாதத்த, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோபி என்னோட பையன், இப்போ தான் நான் என் புருஷனை வந்து இழந்திருக்கேன், என் பையனையும் என்னை வந்து இழக்க சொல்கிறியா? அவன் கூட அவ கூட போய் கோபியை வந்து அனுப்பி மறுபடியும் அவனுக்கு வந்து உடம்பு முடியாமல் போகிறதுக்கா, நான் தான் வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பாருங்கத்த, நீங்கள் மட்டும் அவர் இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோதான், எனக்கு செம கோவம் வந்துடும். ஆ நீங்கள் வந்து அவர் இங்கே கூட்டிகிட்டு வந்தால் நான் வந்து அவருக்கு சேவை செஞ்சுட்ருப்பேன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்யா. உன்னை யார் பார்த்துக்க சொல்லி சொன்னது, நானே எல்லாமே பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முடியாதத்த, முடியாதுன்னா முடியாது, இது என் வீடு, இங்கே வந்து அவரை வந்து கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, அப்படின்னா இந்த வீட்டில் எனக்கு எதுவும் உரிமை இல்லைன்னு சொல்லி சொல்கிறியா? அப்போ இந்த வீட்டில் நானும் தானே இருக்கேன், அப்போ நானும் இங்கே இருக்கக்கூடாது, என்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்கிற, அப்படிதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோ பாருங்க, நீங்கள் உடனே வந்து திருப்பி விடாதீங்க, நான் ஒன்றும் அந்த மாதிரி வந்து சொல்லவே வரல, நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தாராளமாக புரிஞ்சுக்கோங்க, என்ன நடந்தாலும் சரி கோபி வந்து எங்கள் வீட்டுக்கு வரவே கூடாது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் பார்க்கலாம், அது எப்படி நான் கூட்டிகிட்டு வரதை நீ தடுக்கிறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டி. உங்களுக்கு உங்கள் பையனை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா அவருக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, அங்கே போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெனியும் சொல்கிறாங்க, அவருக்குன்னு தான் ஒரு ஃபேமிலி இருக்குல்ல பாட்டி, அவர் ஏன் இங்கே வரணும் அப்படின்னு கேட்கும்போது உனக்கு என்னம்மா அதில் பிரச்சனை அப்படின்னு ஜெனியை திட்டுறாங்க பாட்டி. உடனே வந்து செழியன் நீ சும்மாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செழியன் வந்து வாயவே திறக்கிறது இல்லை. இந்த இனியாவும் பாட்டி கூட சேர்ந்துட்டு டேடி இங்கே வரதுல என்னம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்றாங்க. இனியா நீ வாயை மூடு, நீ ஏதோ வாயை திறந்தனா அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்ட்டு இனியாவை திட்டுறாங்க பாக்யா. யார் என்ன சொன்னாலும் சரி, நீ என்ன செஞ்சாலும் சரி, நான் கோபியை இங்கே தான் கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்றாங்க. முடியாதத்த, முடியவே முடியாது, எப்படி நீங்கள் அவரை இங்கே கூட்டிகிட்டு வரீங்க நானும் பார்க்குறேன் அப்படின்றாங்க பாக்யா. என்ன என்கிட்டயே சவால் விடுறியா அப்படின்றாங்க. ஆமாம், சவால்னு நீங்கள் நினச்சா சவால்னே கூட வச்சுக்கோங்க, என்னை மீறி அவர் எப்படி இங்கே வராருன்னு நான் பார்க்குறேன் அப்படின்றாங்க பாக்யா. சவால்லாம் நல்லா தான் விடுறாங்க. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டு ஆல்ரெடி வந்து அந்த கிளிப்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. கோபி வந்து இங்கே வர்ற மாதிரி தான் வந்து காட்டியிருக்காங்க. பாட்டி வந்து அடம் பிடிச்சா பிடிச்ச மாதிரி தானே வந்து நிற்பாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து ரூமில் இருக்காங்க. அப்போ ஜெனி வந்து டேப்லெட்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. செழியன் வந்து வராங்க. செழியனை வந்து வந்ததுமே ஏன் பாட்டி கூப்பிட்டீங்க அப்படின்னதும் ரெண்டு ஏடிஎம் கார்டு கொடுக்குறாங்க. அதில் ஒன்று என்னது, ஒன்று வந்து உங்கள் தாத்தாவோடது.
நீ வந்து தாத்தாவோட அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துக்கோ, பத்தலைன்னா என்னோட அக்கௌண்ட்டில் இருக்கிற பணமும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து கேட்கும்போது, வேற எதுக்கு, கோபியோட ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து பில் பே பண்ணும்ல அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த விதத்துலேயும் வந்து அந்த ராதிகாவை உள்ளே நுழையவே விடக்கூடாது, அவள் பில்லு கட்டுறேன் அப்படின்ற பேரில் அவள் வந்து உள்ளே நுழைஞ்ச அவ்வளோதான், கோபியை வந்து அப்படியே அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஏன் அவங்க பில் பே பண்ணால் என்ன பாட்டி அப்படின்றாங்க ஜெனி. கூடாது, எந்த விதத்துலையும் இனிமேல் அவள் வந்து கோபியோட வாழ்க்கைக்கு வரவே கூடாது, நான் சொல்கிறத நீ கேளு செழியா அப்படின்றாங்க. அப்படியே இருந்தாலும் பாட்டி எதுக்கு பாட்டி இந்த ஏடிஎம் கார்டெல்லாம் இதெல்லாம் வேண்டாம், ஏன்னா அப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி இன்சூரன்ஸ் வந்து பண்ணிருக்கு, அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து வந்துடும், அது போக கொஞ்சம் அமௌண்ட் தான் வரும், அது வந்து நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஜென்னிக்கு வந்து கோவம் வந்துடுது. அவங்க வந்து இல்லைடா எதுக்குன்னு இதை வச்சுக்கோ அப்படின்றாங்க. இல்லை இல்லை வேணாம் பாட்டி, இது தாத்தாவோட பணம் உங்ககிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு செழியன் வந்து போறாரு. பின்னாடியே போகிறாங்க ஜெனி. போயிட்டு சரியா ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அங்கிளுக்கு வந்து நீ தான் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ண போறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்றாங்க. அதோ பாரு, அங்கிள் வந்து உன்னோட அப்பா, உங்கள் அப்பாவுக்கு நீ செய்கிறத நான் எப்போவுமே வேண்டான்னு சொல்லி சொல்ல மாட்டேன். ஆனால் இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆன்ட்டிக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் வந்ததில்ல, எவ்வளோ பெரிய சிக்கலில் வந்து அவங்க இருந்தாங்கல்ல, அப்போ நான் பணம் கொடுன்னு எத்தனை தடவை சொன்னேன், அப்போ நீ என்ன சொன்ன? ஆ அப்போ முடிந்து முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நீ வந்து அமௌண்ட் கொடுக்கவே இல்லைல்ல, இப்போ உங்கள் அப்பாவுக்கு நான் மட்டும் நீ எப்படி கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக கேட்குறாங்க ஜெனி. அது வந்து பிஸ்னஸில் வந்து பிரச்சனை, இது வந்து உயிர் உயிர் பிரச்சனை, ரெண்டுத்தையும் ஒன்றுன்னு நீ சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ரெண்டுத்தையும் ஒன்றுன்னு நான் சொல்லலை, ஆனால் உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் ஒன்று தானே, உங்கள் அப்பாக்குன்னா மட்டும் நீ வந்து செய்கிற, அதுவே உங்கள் அம்மாக்குன்னா நீ ஏன் செய்ய மாட்டேன்ற, அதை தான் கேட்குறேன் அப்படின்றாங்க. பாரு ஜெனி, நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து அப்பாவோட உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், புரியுதா, இதில் வந்து நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க செழியன்னு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா ஆல்ரெடி வந்து கடுப்பில் வந்து கிச்சனில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டி வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து எதனா தீருவேன் அப்படின்னு சொன்னதுனால உடனே ஜெனி வந்து வராங்க. ஆண்டி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அங்கிளோட ஹாஸ்பிட்டல் பில்லெல்லாம் வந்து செழியன் பே பண்ண போறானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பண்ணட்டும், என்னவோ பண்ணிட்டு போட்டு விடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஆண்டி அது என்ன இத்தனை நாள் வந்து அங்கிள் இங்கே வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அங்கிள் இங்கே தான் கூட்டிகிட்டு வர போறேன்னு சொல்கிறாங்க. இவன் என்னன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பணம் கொடுக்கல, இப்போ வந்து கொடுக்குறான். அங்கிள் என்ன தப்பு பண்ணாலும் உடனே வந்து அங்கிளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அந்த பாட்டி ஆகட்டும் செழியன் ஆகட்டும் உடனே அங்கிளுக்காக எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்குறாங்க. என்ன ஜெனி பாப்பா, நீங்கள் வந்து இனியாவை வந்து விட்டுட்டீங்க, இனியா பாப்பாவும் அப்படிதானே அப்படின்னா தான் அவளையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்போது அவர் என்ன தப்பு பண்ணாலும் அவருக்கு ஏதாவதுன்னா உடனே இவங்க எல்லாரும் போய் சேர்ந்துடுவாங்களா அப்படின்ட்டு ஜெனி வந்து கேட்குறாங்க. உடனே பாக்யா வந்து விடு ஜெனி, அவங்க என்னவோ பண்ணிட்டு போறாங்க, ஆனால் அவர் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, எனக்கு இப்போ வேண்டியது அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் எழில் வந்து இருக்காங்க. அங்கே ராதிகா வந்து வராங்க. ராதிகா வந்ததும் உள்ளே வந்து பாட்டி இல்லை, நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்லிடுறாரு. ராதிகா உள்ளே போகிறாங்க. கோபி வந்து ராதிகா வர்றதை பார்த்துட்டு முகத்தை வந்து திருப்பிக்கிறாரு.
எப்படி இருக்கீங்க கோபி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கோபி வந்து பதிலே பேசுறதில்ல. உங்களை தான் கேட்குறேன், எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ராதிகா, ஆஃபீஸில் வந்து பயங்கர வேலையா, ரொம்ப பிஸியாக இருந்தியோ, இப்போ தான் உனக்கு வந்து டைம் கிடைச்சதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு வந்து இவ்வளோ இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, ஐசியூவில் இருந்துட்டு நான் வந்து வெளியில் வந்திருக்கேன், இத்தனை நாள் ஆச்சு, இப்போ தான் உனக்கு வந்து என்னை பார்க்குறதுக்கு டைம் கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கோபி வந்து இந்த மாதிரி கேட்டதும் உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, நான் வந்துட்டு தான் கோபி இருந்தேன், ஆனால் என்னை யாரும் உள்ளே விடலை அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்கிறாங்க. ஆனால் கோபி வந்து அதை காதலையே வாங்கிக்கல. அன்னைக்கு எனக்கு இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வரப்போகுது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுமே எனக்கு உடம்பு முடியல அப்படின்னதும் முதல்ல நான் யாருக்கு கால் பண்ண தெரியுமா, உனக்கு தான் கால் பண்ணேன். உன் கூட தான் பேசணும்னு சொல்லிட்டு எனக்கு டக்குன்னு தோணுச்சு, அதனால நான் உனக்கு தான் கால் பண்ணேன். ஆனால் நீ காலை எடுக்கவே இல்லை. காலை வந்து கட் பண்ணி விட்டதோட மட்டும் இல்லாமல் மொபைலையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணேன். இருந்தாலும் வந்து உங்கள் அம்மாவுக்கு இது வரைக்கும் நான் கால் பண்ணதே இல்லை. உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணேன், அவங்களும் வந்து எடுக்கவே இல்லை. எல்லாருக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்பிக்கையே இல்லாமல் தான் நான் வந்து பாக்யாவுக்கு வந்து கால் பண்ணேன். பாக்யா நினச்சிருந்தா அந்த காலை அவள் எடுத்திருக்கவே தேவையில்லை. ஏன்னா அவளுக்கு வந்து நான் அவ்வளோ பெரிய துரோகம், அவ்வளோ தப்பு, அவ்வளோ கெடுதல், அவள் அழிஞ்சு போகணும்னு நான் எல்லாமே வந்து நினச்சிருக்கேன். ஆனால் அவள் வந்து கால் எடுத்தா, காலை வந்து அட்டன் பண்ணா. இந்த மாதிரி எனக்கு முடியல அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவள் உடனே ஓடி வந்தா. எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி இப்போ என் உயிரையே காப்பாற்றிருக்கா. இப்போ நான் உயிரோடு இருக்கேன்னா அது காரணமே பாக்யா தான். பாக்யா மட்டும் நினச்சிருந்தா நான் அப்படியே செத்து போகட்டும்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம். ஆனால் அவள் வந்து அப்படி விடலை. ஆனால் அவளுக்கு தான் நான் அவ்வளோ துரோகத்தையும் அவ்வளோ ஒரு இரக்கம் இல்லாமல் அவ்வளோ கெட்டதையும் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஆனால் நீ உன்னை மட்டும்தான் நான் வந்து அவ்வளோ முக்கியமாக நினச்சிட்டு என் குடும்பத்தையே தூக்கி போட்டு வந்தேன். நீ வந்து அதை வந்து கவனிக்கவே இல்லை. உனக்கு உன்னோட ஈகோவும் கோவமும் தான் பெருசாக போச்சு. அது மட்டும் இல்லை, எப்போவுமே என்ன கஷ்டம்னாலும் குடும்பம் தான் கூட இருக்குன்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்ன தான் என் மேலே கோவம் வெறுப்பு என் முகத்துலேயே முழிக்காதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருந்தாலும் எனக்கு ஒன்றுன்னு சொன்னதும் எங்கள் அம்மா வந்து இங்கேயே தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். இப்போ வரைக்கும் அவங்க இங்கே தான் இருக்காங்கன்ட்டு, என் பசங்களும் இங்கேயே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். செழியனும் இனியாவும் இங்கே வந்து இருக்கிறத பற்றி ஒன்றுமே இல்லை. எழிலுக்கு எழிலுக்கு என்னை கண்டாவே பிடிக்காது. அவங்க அம்மாவை தான் அவனுக்கு எப்போவுமே பிடிக்கும். ஆனால் எனக்கு ஒன்றுன்னதும் எழிலும் இங்கேயே தான் இருக்கான். ஆனால் நீ உனக்காக உனக்காக நான் செஞ்சது எல்லாமே வந்து ஒன்றும் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சுல்ல. இப்போ எனக்குன்னதும் என் குடும்பம் தானே வந்து நிற்க நின்று இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்லிட்டு இருக்காரு. இவர் இங்கே பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பாட்டி, செழியன், இனியா மூணு பேரும் வந்துடுறாங்க. பாட்டி வந்ததும் உடனே எழில் வந்து தடுக்க பார்க்குறாங்க. ஏன் பாட்டி அதுக்குள்ளார வந்தீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கூட வீட்டில் இருந்துட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்றாங்க. என்னால் எப்படி வந்து கோபியை பார்க்காம வீட்டில் இருக்க முடியும், கோபியை பார்க்கணுன்னு தான் நான் கிளம்பி வந்தேன் அப்படின்றாங்க. இருங்க பாட்டி கொஞ்ச நேரம் உட்காருங்க, அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்றாங்க. ஏன்டா என்ன உள்ள விட மாட்டேன்றான்னு டக்குன்னு கதவை திறந்தா அங்கே வந்து ராதிகா வந்து இருக்காங்க. ராதிகா இருக்கிறத பார்த்துட்டு இதுக்காக தான் என்ன உள்ளே போவேணான்னு சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இனியா, செழியன், பாட்டி மூணு பேரும் உள்ளே போகிறாங்க.
உள்ளே போனதுமே வந்து பார்த்தீங்கன்னா, நீ எதுக்கு இவங்க மறுபடியும் வந்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, இவர் இங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுலேருந்து நான் வந்துட்டு தானே இருக்கேன், ஆனால் நீங்கள் தானே என்னை வந்து இவரை பார்க்கவே வந்து விடலை, இப்போ வந்து நான் வந்து வரவே இல்லை அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராதிகா. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, அவன் வந்து ஐசியூவில் இருந்தான், ஐசியூவில் இருக்கும்போது யாரும் பார்க்கக்கூடாதுன்றது உனக்கு வந்து தெரியாதா, அதனால தான் நான் வந்து உன்னை பார்க்க விடலை அப்படின்ட்டு பாட்டி வந்து அப்படியே பிளேட்டை வந்து திருப்பி போடுறாங்க. உடனே கோபி வந்து கன்ஃபியூஷனாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் பாக்யா வந்து கோபியை வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்காங்க. பாட்டிக்கிட்ட சவாலே வந்து விட்டுருக்காங்க. பார்க்கலாம் இந்த சவாலை வந்து யார் ஜெயிக்க போறாங்கன்ட்டு. ஆனால் கண்டிப்பாக பாட்டி தான் ஜெயிப்பாங்க. ஏதாவது ட்ராமா பண்ணி கோபியை வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா பார்க்கில் அங்கே இங்கே இருந்தால் கோபியை வந்து ராதிகா மீட் பண்ணி பேசுகிற மாதிரி ஷூட்டிங் எல்லாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் இந்த தடவை பாக்யா எடுக்கிற முடிவு வந்து ஸ்ட்ராங்கான டெசிஷனாக இருக்கணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. கதை வந்து இப்போ கொஞ்சம் நல்லா மறுபடியும் விறுவிறுப்பாக ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து எபிசோட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.